Welcome to way to nutrition. மருவை சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம், வீட்டிலேயே எளிமையான முறையில் எப்படி மருவை சரி செய்யலாம்னு இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்குவோம். சில வைரஸ் தொற்று காரணமாக சில பேருக்கு மரு வருது. இந்த மருவை தொட்டுட்டு வேற ஒரு இடத்துல தொடுறதுனாலையும் மரு வர அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு சருமத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிக்கிட்டே போகிறதுனால கூட மரு வரலாம். எளிமையான முறையில் ஒரே வாரத்தில் எவ்வளோ பெரிய மருவாக இருந்தாலும் வீட்டிலேயே ஈஸியாக நீக்கிடலாம். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்ப்போம். வெற்றிலை காம்பும் சுண்ணாம்பும் தேவை. வெற்றிலை காம்பை மட்டும் தனியாக கிள்ளி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுண்ணாம்பை வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த சுண்ணாம்பை அந்த காம்பை எடுத்து அதில் தொட்டு மரு இருக்க இடத்துல சுண்ணாம்பு காம்பாலேயே அதில் வந்து தொட்டு தொட்டு வச்சுக்கிட்டு வாங்க. இப்படி தடவும்போது நாளை இடைவில் மருவானது தானாகவே கொட்ட ஆரம்பிக்கும். வெற்றிலை காம்பில் உள்ள அதிக அளவு ஆன்டிபாக்டீரியா இருக்கிறதுனால இது மரு போன்ற கொப்பளங்களை நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து ஒரு வாரம் செஞ்சுட்டு வரும்போது நல்ல மாற்றத்தை காண முடியும். அதே போல் சின்ன வெங்காயம் பூண்டு சாற்றில் கல் உப்பு போட்டு மருவில் வைக்கும்போது மருவும் விழுக ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.